ஓகே, விஎம்கே ஜுவல்லரியில் கை செயின். ரைட், அழகாக இருக்குண்ணா. ரைட், இது வந்து பேபிஸ்க்குரிய காப்பு.
baby studio.
என்ன ப்ரைஸ் வந்து நார்மல் எடுக்கலாம் இந்த காப்புகள்?
இது நார்மல் ஒரு ஒற்றை காப்பு காப்பு பவுன் அப்படி வரும்.
ஆ ம்
சோடியண்டா அரை பவுன் வரும். ஒரு காப்பு அரை பவுன்லையும் இருக்குது, முக்கால் பவுன்லையும் இருக்குது. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலையில் வரும். ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு விலையில் வரும். நார்மலாக இது இந்தியன் விலைக்குண்டா ரெண்டு பதினஞ்சுலேருந்து ரெண்டு இருபத்தி ரெண்டு மட்டும் வரும் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி.
ம் ம்
ஏனெண்டா ஒரு ஒரு கட்டிங்குக்கு ஒரு ஒரு விலை வரும்.
ரைட், இது வந்து பதக்கம்.
இது பதக்கம் இன்னும் கம்ப்ளீட் பண்ண இல்லை.
ம்
இது கிட்டத்தட்ட நான் அஞ்சு பவுன் வரும். அப்படியே கீழே வந்து முத்து வைப்போம், சில மணி வைப்போம், அப்படி வரும் உங்களுக்கு.
அஞ்சு பவுன். ம் ம்
இதுக்கு மேலே சங்கிலி ஒன்று வரும்.
இப்படியான சங்கிலி வந்து கீழே வரும் என்ன?
ம் ம் அஞ்சு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது பவுனை கிட்ட வரும்.
அஞ்சு பவுனுக்கு இப்படி வரும். ரைட்,
எல்லாமே சேர்த்து ஒன்பது பவுன் வரும் உங்களுக்கு.
கிட்டத்தட்ட இந்த பதக்கம் எல்லாம் சேர்த்து ஒன்பது பவுன் வரும். ரைட், இந்த பதக்கம் ரெண்டு பவுனா?
ரெண்டு பவுன் வரும்.
தாமரை டிசைனு நல்லா இருக்கு.
ம் இது இதுலேயே வந்து ஒரு பவுன்லையும் செய்யலாம். இதே மாதிரி ஒரு பவுன்லையும் செய்யலாம்.
ஒரு பவுண்ட்லேயும் செய்யலாம் இது தாமரை.
ம்
ரைட் ரைட், புது மாடல் கை செயின் வந்து விஎம்கேல வந்திருக்கு. எல்லாமே மயில் மாடல் தான். அதில் கல் வச்ச மாதிரியான டிசைன்ஸில் வந்திருக்கு இந்த கை செயின்.
ஏன்னா இது அரை பவுன் அப்படி வந்திருக்கு தற்சமயம். டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் வரும்.
இந்தியா விலையின்படி இது என்ன விலை?
இந்தியா விலையின்படி ஒரு பவுனுண்டா இது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரும்.
ஒன்று பத்து முடியும் என்ன?
ஒன்று பத்து அரை பவுனுண்டா ஒன்று பத்து முடியும். அரை பவுனுக்கு காமஞ்சடி கூடும் குறையும்.
மயில் டிசைனில் கல் வச்ச மாதிரி கை செயின்.
ம்
அரை பவுனுக்கு குறைஞ்ச கை செயின் தான் இந்த கை செயின் என்ன?
கைச்செயின் ஓ ஜென்ஸுக்குரிய ஓ
இது ஜென்ஸுக்குரியது. ரைட்,
இந்த மணி போட்ட டிசைன்லேயே சங்கிலி இருக்குது, நெக்லஸ் இருக்குது, இப்படி கைச்செயினும் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ம்
இதில் அரை பவுன் வரும், இது ஒரு பவுன் வரும்.
ம் ம் எல்லாம்
மற்ற கைச்செயின் வந்து காப்பவுண்டில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
கை செயின் வந்து காப்பவுண்டில் எடுக்கலாம், குண்டு வச்ச மாதிரி என்ன?
ம் குண்டு வச்ச மாதிரி. இது வந்து அந்த ஜென்ஸுக்குரிய பெண்டன், இது நைக் பெண்டன்ட்டு சொல்கிறது, நைக் பிராண்ட்.
ரைட், நைக் பிராண்டா ஜென்ஸுக்குரிய.
இது வந்து அரை பவு அரை பவுன் இருக்குது இந்த பெண்டன்.
ம்
செயின் வந்து ரெண்டு பவுன் இருக்குது. இது புது மாடல் டிராகன் செயின் சொல்லி செயின் உண்டு. இது ரெண்டு பவுன் வரும் இந்த செயின். நல்லா அகலமாக இருக்கும் செயின்.
ரெண்டு பவுன் கீழே இது வரும் என்ன?
அரை பவுன் பெண்டன், ரெண்டரை பவுன் வரும். இப்படி அரை பவுன் பெண்டன்.
ரெண்டு பவுன் செயின், அரை பவுன் பெண்டல்.
இதில் இந்த செயினில் முக்கால் பவுன்லேயும் இருக்குது. இந்த செயின் முக்கால் பவுன்லேயும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
முக்கால் பவுன்லேயும் எடுக்கலாம்.
அரை பவுன்லேயும் இருக்குது இந்த செயின்.
எத்தனை பவுன் கை செயின் இது?
இது ஒரு பவுன்லேருந்து ஒன்றரை பவுன் அப்படி மட்டும் இருக்குது தற்சமயம் இதுக்குள்ள.
ஒரு பவுன்லேருந்து ஒன்றரை பவுன் வரைக்கும் இருக்கு என்ன?
ஓ இது ஒன்றே கால், இது ஒன்றரை, இது ஒரு பவுன், இது ஒரு பவுன், இதுவும் ஒரு பவுன் தான்.
ம் ம்
இது ஒன்றே கால்.
ம் இது டிராகன் செயின் அரை பவுன் என்ன?
அரை பவுன் வரும்,
அரை பவுன்லேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பவுன் வரைக்கும் இருக்குது.
ரெண்டு பவுன் வரும் இருக்குது.
அரை பவுன் பெண்டன் மாதிரி வந்தது என்ன?
ம் பின்ன ரெண்டு கா பவுன்லேயும் செய்யலாம் அந்த பெண்டன்.
இதுலேயே நாங்கள் பெண்டன் பண்ணா போடலாம்.
அதில் ஓ செய்யலாம் செய்யலாம்.
ஆ, கா பவுனில் பெண்டன் ஒன்று செய்யலாம். ஜென்ஸுக்குரிய ரிங் எல்லாம் இருக்குது. கா பவுனிலிருந்து ஒரு பவுன் ஒன்றரை பவுன் வரைக்கும் ஜென்ஸுக்குரிய மோதிரங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். லேட்டஸ்டான டிசைன்ஸில் வந்து இருக்குது. நல்ல தரமான மோதிரங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, இது வந்து லேடிஸுக்குரிய மோதிரமா? இது அரைக்கால் பவுண்ட்ல இருந்து
கா பவுன், அரை பவுன் மட்டும் இருக்குது டிசைனுக்கு ஏற்ற மாதிரி.
ம் நான் இப்போ உங்களோட விஎம்கே ஜுவல்ஸில் வந்து எல்லாமே தரமாக பார்த்துருக்குறோம், விலைகள் எல்லாம் பார்த்துருக்குறோம்.
நாங்கள் வந்து தானே இங்கே சில இங்கே ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறுல பவுன் விற்கிறோம்.
ம்
கொள்முதல் எல்லாம் வந்து ஒன்று எண்பத்தெட்டு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வரையும் பார்ப்போம் நாங்கள்.
ம்
இப்போ நீங்கள் நகையை கொடுத்து நகை மாற்றி செய்யணும்னா பவுனை பவுன் மாற்றி செய்வோம் நாங்கள் உங்களுக்கு.
ம் ம் ம்
சில அதாவது வந்து கண்டிஷனான க பவுனாக இருந்தேன்னு சொன்னால் பவுனு பவுன் மாற்றி குடிக்க செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு.
ம் நீங்கள் ஜுவல்ஸுக்கு வர முதல் உங்களோட என்ன மாதிரி வேலை செய்கிறீங்க, என்ன மாதிரி?
ம் படித்து கொண்டிருந்த நாங்கள் இப்போ இது எங்களுக்கு இந்த இந்த தொழிலில் ஒரு நாட்டம் இருந்தது. எப்படியான ஒரு இதால் எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது தொழிலில் எனக்கு. அப்படியே இதுன்ற பிரான்ச் யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
ஆ
ഇതിൻ്റെ உரிமையாளர் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்.
ரைட் ரைட்
இது வந்து மூன்றாவது தலைமுறைக்காக இந்த நகை இயங்கி கொண்டிருக்கு.
எங்கே கொண்டிருக்கு. எங்களோட வாடிக்கையாளர் உலகம் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
உங்களோட கண்டக்டில் கண்டிப்பாக அவங்களோட கோல் வரும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
இருக்குதானே.